Welcome to MAYO MAX TV. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம்வீர் சக்ரா வழங்கப்பட்ட நபர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது நபர் தான் மேஜர் சோம்நாத் சர்மா.
மேஜர் சோம்நாத் சர்மா நம் இந்திய நாட்டின் உயர்ந்த இராணுவ விருதான பரம் வீர் சக்ரா விருதை முதல் முதலாக பெற்ற பெருமைக்குரியவர். சோம்நாத் சர்மா 1923ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி ஹிமாச்சல பிரதேசத்தில் பிறந்தார். இவரது தந்தை அமர்நாத் சர்மா ஒரு இராணுவ அதிகாரி. மேலும் அவரது உடன் பிறந்தவர்கள் இராணுவத்தில் பணியாற்றினர். மிலிட்டரி கல்லூரியில் பட்டம் பெற்ற சோம்நாத் சர்மா அப்போதைய பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தின் 9வது பட்டாலியனில் நியமிக்கப்பட்டார். 1947ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பாகிஸ்தான் படைப்பிரிவினர் தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து இந்திய இராணுவத்தின் துருப்புகள் விமானம் மூலம் அனுப்பப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக சோம்நாத் சர்மாவின் தலைமையில் குமாவோன் படைப்பிரிவின் 4வது பட்டாலியனின் டி கம்பெனி ஸ்ரீநகருக்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த சமயத்தில் ஹாக்கி மைதானத்தில் முன்பு ஏற்பட்ட காயங்களின் விளைவாக அவரது இடது கை பிளாஸ்டரால் கட்டப்பட்டிருந்தது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் போர் சமயத்தில் தன் படைப்பிரிவுடன் தான் இருக்க வேண்டும் என்று அவர் மேலதிகாரிகளை வலியுறுத்தியதால் அவர் காஷ்மீர் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. நவம்பர் 3, 1947இல் மேஜர் சோம்நாத் சர்மாவின் படைப்பிரிவினர் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் உள்ள பத்காம் கிராமத்தை பாதுகாக்கும்படி உத்தரவிடப்பட்டது. அந்த சமயம் 700 பேர் கொண்ட பாகிஸ்தான் ஆதரவு லஷ்கர் பழங்குடியினர் குல்மார்க்கின் திசையிலிருந்து பத்காம் கிராமத்தை நெருங்கினர். சோம்நாத் சர்மாவின் படையினர் விரைவில் 3 பக்கங்களிலிருந்தும் எதிரிகளால் சூழப்பட்டனர். அடுத்தடுத்த மோட்டார் குண்டுவீச்சினால் அவரது படை பெரும் உயிரிழப்புகளை சந்தித்தது. பத்காம் கிராமத்தை இழந்தால் ஸ்ரீநகர் மற்றும் அதன் விமான நிலையம் ஆபத்துக்குள்ளாகும் என்பதை அறிந்து கொண்ட சோம்நாத் சர்மா தனது நிலைப்பாட்டை நிலைநிறுத்துவதன் முக்கியத்துவத்தை உணர்ந்தார். எதிரிகள் அதிகளவில் இருந்தபோதும் தன் வீரர்களை துணிச்சலுடன் போராடுமாறு ஊக்கமளித்தார். பலமுறை கடும் ஆபத்துக்கு மத்தியில் தன் வீரர்களை உற்சாகப்படுத்தியபடி வீரத்துடன் போரிட்டார். அவர் எதிரியுடன் சண்டையிடுவதில் மும்முரமாக இருந்தபோது அவர் அருகே இருந்த வெடிமருந்துகளில் இருந்த ஒரு மோட்டார் ஷெல் வெடித்ததில் படுகாயமடைந்து உயிரிழந்தார். சோம்நாத் சர்மா உயிரிழப்பதற்கு சில நிமிடங்கள் முன் தலைமையகத்திற்கு ஒரு செய்தியை அனுப்பினார். அவர் அனுப்பிய கடைசி செய்தியில், எதிரிகள் எங்களிடமிருந்து 50 மீட்டர் தூரத்தில் மட்டுமே உள்ளனர். நாங்கள் குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறோம். நாங்கள் பேரழிவு தரும் தாக்குதலுக்கு மத்தியில் இருக்கிறோம். ஆனால் நான் ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டேன். எங்களில் கடைசி வீரர் உயிருடன் இருக்கும் வரை போராடுவோம் என்று தெரிவித்திருந்தார். சோம்நாத் சர்மாவின் தலைமைத்துவம், துணிச்சல் மற்றும் உறுதியான போர்த்திறன் ஆகியவை அவரது மரணத்திற்கு பின்பும் அவரது படையினரை 6 மணி நேரத்துக்கு எதிரிகளுடன் போராடத் தூண்டியது. இதனால் ஸ்ரீநகர் மற்றும் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பாகிஸ்தான் கைகளில் சிக்காமல் தப்பியது.
மேஜர் சோம்நாத் சர்மாவின் வீரம் மற்றும் தன்னலமற்ற சேவைக்காக அவருக்கு பரம் வீர் சக்ரா விருது வழங்கி பாரத தேசம் தன் மரியாதை செலுத்தி கௌரவித்தது. மேஜர் சோம்நாத் சர்மாவுக்கு என்றென்றும் நம் வீர வணக்கங்களை செலுத்துவோம்.